ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளர் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஆல் டிக்கெட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பல பேர்த்துக்கு ஒரு 90% மேலே வரலன்னு சொல்கிறீங்க, 10% தான் வந்திருக்கோம், 90% யாருக்குமே வரலன்னு சொல்கிறீங்க. ஸோ வந்தவங்களும் சரி வராதிங்களும் சரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இதில் ஒரு சில விஷயம்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அட்ரஸ்டேட் வாங்க சொல்லியிருக்காங்க, அது எதில் வாங்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அடுத்து முன்னுரிமை என்றால் என்ன? ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தெரியல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆல் டிக்கெட்டில் முன்னுரிமை சான்றிதழ் இருந்தால் எடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. அது முன்னுரிமைன்னா என்ன எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி சமச்சீர் கல்வியில் படிச்சவங்க தான் நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு தான் வேலையா, அதுவும் பற்றி நாம் பார்க்கலாம். அடுத்த நேர்காணல் நடைபெறுமா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது, அது நாம் பார்க்கலாம். அடுத்து கால் லெட்டர் வந்தவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்கள் சார், ஆல் டிக்கெட்டில் முன்னுரிமை சர்டிஃபிகேட் இன்டர்வியூக்கு எடுத்து வர சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை சர்டிஃபிகேட் மீன்ஸ் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முன்னுரிமை சான்றிதழ் என்பது பல வகையில் இருக்குது. அதெல்லாம் முக்கியமானது தமிழ் வழி படிப்புக்கான சான்றிதழ். அதெல்லாம் அரசு வேலையில் 20% ஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஜாப்புக்குமே கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு இந்த தமிழ் வழி படிப்பு கேட்க கிடையாது. ஸோ இருக்கிறீங்க எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. திடீர்னு கேட்டாங்களா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, இது ஒரு முன்னுரிமை சர்டிஃபிகேட்டு. ஆதரவற்றோர் சான்றிதழ், பெற்றோர் இல்லாததற்கான சான்றிதழ், இது ஒன்று. அடுத்து மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் கேட்குறாங்க பாருங்கள். இதில் 4% இந்த மாதிரி ஒதுக்கீடு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து முன்னாள் இராணுவ வீரர்கள் சார்ந்திருப்போருக்கான சான்றிதழ், எக்ஸ் சர்வீஸ்மேன் சொல்லுவோம், அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நாம் முன்னுரிமை சான்றிதழ்னு சொல்லுவோம். இதெல்லாம் கண்டிப்பாக வேணுமானா கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது. ஸோ உங்களுடைய ஆல் டிக்கெட்டு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதில் என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். 5:1 மெரிட் லிஸ்ட்டு, இது உண்மைதான். ஒரு ஆள் எடுக்கணும்னா 5 பேர்த்த இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, அது நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து ரிசர்வேஷன் பேஸ்டு ஒன்லி செலக்டடு 5 மெம்பர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமாம், ரிசர்வேஷன் பேஸ்டு தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரீசனாக 2003லேருந்து 2024 வரைக்கும் சமச்சீர் கல்வி முடித்தவங்க தான் நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள தான் அதிகமாக செலக்ட் ஆகியிருக்காங்க. நான் 480 மார்க்கு, நோ செலக்டடு. என் ஃப்ரெண்டு 475, inter caste marriage, so selected அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அப்போது சமச்சீர் கல்வியில் படிச்சவங்களுக்கு தான் நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்கீங்களா? அது செலக்ட் ஆனீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். சமச்சீரில் படிச்சிங்களா இல்லை அதுக்கு முன்னாடி படிச்சிங்களா என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் பண்ணுங்க. அடுத்து பாருங்கள், Reservation basis post office job மாதிரி தான் ஹெவி காம்படிஷன் இருக்குது. பட் அங்கே no reservation, only mark job. இங்கே ரிசர்வேஷனுக்கு ஜாப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ரிசர்வேஷனுக்கு ஜாப்பு கிடையாது, ஆனால் இங்கே ரிசர்வேஷனுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் ஜாப் வந்திருக்கு. அது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 490 மார்க் மேலே இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் 490 ப்ளஸ் இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது ஜஸ்ட்டு சான்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் 400 மார்க்கு, 300 மார்க்கு, 450 மார்க் எடுத்து அப்ளை பண்ணணுமா? இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ஸோ இனியாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணி உங்களுக்கு எல்லாமே எலிஜிபிளாக இருந்தால் மட்டும் நீங்கள் விண்ணப்பிங்க. அது 490க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகம் கிடைக்கும். இதே 490க்கு மேலே இல்லைன்னா வேணா அது கீழே 480, 70 இந்த மாதிரி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி உங்களுக்கு முன்னுரிமை இருந்துச்சுன்னா நீங்கள் விண்ணப்பிச்சிங்களா உங்கள் மார்க் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் முன்னுரிமை அடிப்படையில் 300 மார்க் கூட கிடச்சிக்குதுன்னு சொல்கிறாங்க. 273 இந்த மாதிரிலாம் நிறைய கிடச்சிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முன்னுரிமை இருந்தால் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சரி, இன்னொன்று சொல்லியிருந்தேன், அட்ரஸ் ஷேடு வாங்கன்னு. அட்ரஸ் ஷேடு பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி இன்டர்வியூ லெட்டர் ஆர்ஆருக்கு வந்துக்குது, அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன ஒன்று இன்ஃபார்ம் பண்ணுறாங்களா, அட்ரஸ் ஷேடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களோ அவங்க மட்டும் வாங்கிட்டு போகணும். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க, அதில் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கெசட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்களாம். இது யார் யாருக்கெல்லாம் ஃபோன் வருதோ அவங்க மட்டும் எடுத்துகிட்டு போங்க, மற்றவங்க குழம்பிக்க வேண்டாம், சரிங்களா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்குது, அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய மொபைல் நீங்கள் கரெக்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணாத நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது பண்ணாங்களா நீங்கள் வாங்கிக்க, இல்லைன்னா தேவையில்லை, நீங்கள் இதுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நேர்காணல் நடைபெறுமா? கண்டிப்பாக 12ஆம் தேதி நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அன்றைக்கி எந்த ஒர்க்கு இருந்தாலும் நீங்கள் தள்ளி போட்டுருங்க. ஏன்னா அந்த இன்டர்வியூ உங்கள் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃபே மாறுற போது, அதனால் எந்த வேலை இருந்தாலும் நீங்கள் தள்ளி போட்டுருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.